Hi friends, welcome to TS Jewellery. Video ஃபுல்லாமே எப்பவுமே நம்மக்கிட்ட ஹாட் சேலாக போயிட்டுருக்க 999 காம்போ செட்டு தாங்க கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். அதை ரிவைசபிள் வர்ற மாதிரி முகப்பு செயின், அதுக்கு மேட்சிங்காக 18 இன்ச்சஸில் காயின் வச்ச மாதிரி அழகான 18 இன்ச்சஸ் செயின், காயின் ஸ்டட்டுமே இருக்குது. மூணுமே சேர்த்து வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். இதில் தாலி கோர்த்துக்கிற மாதிரி கனெக்டிங் ரிங்குமே இந்த முகப்பு செயினில் எல்லாமே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் வர மாதிரி நம்ம எல்லா ட்ரெஸ்க்குமே சூட்டபுளாக இருக்கும். மல்டி கலரில் வர மாதிரி முகப்பு செயின், ஸ்ப்ரிங் முகப்பு செயின். இதுவுமே நமக்கு ரொட்டேட் ஆகும் போதுமே உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட்டே தெரியாது ஸ்ப்ரிங் முகப்பு செயின் பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் ஒரு அழகான பால் செயின் மேட்சிங்காக இருக்கிற மாதிரி உங்களுக்கு அந்த ரூபி க்ரீன்லேயே கொண்டு வந்திருக்கோம். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர மாதிரி குட்டியாக ஒரு ஸ்டட்டு. எல்லாமே சேர்த்து 999 மட்டும்தான். பிடிச்சவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் செட்டு சூப்பர் செட்டு. இதுவுமே பார்த்தீங்கன்னா பால் முகப்பு செயினுங்க. 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர பால் முகப்பு செயின். அதுக்கு அழகான நெக்லஸ் க்யூட்டாக இருக்கும். நம்ம கழுத்தோட போட்டுட்டு இந்த முகப்பு செயின் போட்டுட்டு இந்த கம்மல் போட்டோம்னா போதும், அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு தனித்தனியாக வாங்கினீங்கன்னா ரேட் எக்ஸ்ட்ரா தான் வரும். காம்போவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா 999 மட்டும்தான். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு 50 ரூபா மட்டும்தான் கேட்பாங்க. இதில் உங்களுக்கு எந்த செட்டு பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டுமே ரூபி ஒயிட்டில் வர மாதிரியான பால் முகப்பு செயின், அதுக்கு ஒரு அழகான 18 இன்ச்சஸில் பால் செயின் ஜிமிக்கியோட கொண்டு வந்திருக்கோம். அழகாக இருக்கும். அந்த ஜிமிக்கியுமே பார்த்தீங்கன்னா ரூபி ஒயிட்டில் வர்ற மாதிரி இருக்குது. அம்சமாக இருக்குது உங்களுக்கு. இந்த செட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் செட்டு இது பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து பால் முகப்பு செயின். பட் அந்த செயின் பார்த்தீங்கன்னா கொடி செயின், கயர் செயின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த தாலி கொடி வர்ற மாதிரியான செயின். நீங்கள் மாங்கல்யம் கனெக்ட் பண்ணி கூட போட்டுக்கலாம். அதுக்கு ஒரு நல்ல அழகான கேரளா டிசைனில் வர மாதிரி நெக்லஸ்ஸு, கம்மலுமே விசிறி தோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா. உங்களுக்கு தனித்தனியாக எடுத்திங்கன்னா கண்டிப்பாக 1300 400ன்னு வந்துடும். உங்களுக்கு நான் செட்டாக 999க்கு ஆஃபரில் தான் கொண்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் செட்டு இதுவுமே செம்ம செட்டுங்க. ட்ரிபிள் அந்த 3 ஃப்ளவர் 3 ஃப்ளவர் செட்டு, அந்த முகப்பு செயின். செயின் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெண்டிங் செயின், பாக்ஸ் செயின் இப்போ கோல்டில் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரியான செயின். அழகான சீஜெட் நெக்லஸ்ங்க. நம்ம கழுத்தில் போட்டு பாருங்களேன் எப்படி இருக்கணும். ஒரு நம்ம ஷார்ட் நெக்லஸ்ஸு, அந்த முகப்பு செயின், அந்த கம்மல் மூணையும் ஒரு செட்டாகவே போட்டுக்கலாம். ரேட் ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸு. உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட்லாம் எதுவுமே கிடையாது, ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது லக்ஷ்மி செட்டு கொண்டு வந்திருக்கோம். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர மாதிரியான லக்ஷ்மி முகப்பு செயின், மேட்சிங்காக லக்ஷ்மி நெக்லஸ்ஸு, காயின் ஸ்டெட்டில் வர மாதிரி இருக்குது. 999ங்கிறது கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு ஒரு வேளை எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 மணிக்கு மேலே ஈவினிங் 5 மணிக்குள்ளே எனி கால்ஸ், மெசேஜஸ்னு எல்லாமே அட்டென்ட் பண்ணுவாங்கங்க. நெக்ஸ்ட் பார்க்கறது ஒரு ஃபுல் ஒயிட் காம்போ தான். நிறைய பேத்துக்கு அந்த ஃபுல் ஒயிட்னாவே அவ்வளோ பிடிக்குது. அந்த ஃபுல் ஒயிட்லேயே வர்ற மாதிரி உங்களுக்கு முகப்பு செயின், பால் ஷார்ட் செயின், இயரிங்குமே பார்த்தீங்கன்னா முத்து வச்ச மாதிரி கொண்டு வந்திருக்கோம். 999ங்கிறது பெஸ்ட் ப்ரைஸ் தான். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.